அண்ணாமலையே கலைஞானம். உலக கல்வி கற்ற அறிஞரெல்லாம் இங்கு வரவேணும். வந்து மெய்ஞான கல்வி கற்க வேணும். கற்ற பின்னே உலகமெல்லாம் அன்பு செய்வோம், விளங்க செய்ய வேணும் வேணும். போர் பதற்றம் பூசல் எல்லாம் உலகில் தீர வேணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. கணியன் பூங்குன்றனார் பாடலின் பொருளை எல்லோரும் உணர வேணும். மின்னலும் இடியும் வானில் வந்தால் மழை பொழியும். அடப்பாவி மக்கா, மின்னல் இடியா குண்டுகள் போட்டு மக்களை கொல்லும் கொடுமை என்று ஒழியும்.